என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் நான் தலைப்பாடாக அடித்துச் சொன்னேனே, நீ கேட்டாயா? இந்த குடும்பத்தோடு மீண்டும் மீண்டும் சேராதே என்று எத்தனை முறை உனக்கு உன் அப்பன் எச்சரிக்கையினை தந்து கொண்டிருக்கின்றேன். நீ சிறிதளவு இவர்களோடு பேசத் தொடங்கினாய், மீண்டும் உன்னை அழிக்க பயங்கர திட்டத்தை இவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இவர்கள் யார் என்பதனை உனக்கு நான் வெளிப்படையாகவே வெளிச்சம் போட்டு காட்டுகின்றேன். எக்காரணம் கொண்டும் இந்த சூழ்ச்சிக்குள் என் பிள்ளை சிக்கிவிடாதே. இவர்கள் யார் என்று சொல்லிவிட்டாலாவது நீ கவனமாக இருக்கிறாயா பார்ப்போம். ஒட்டு மொத்தமாக கருப்பன் எல்லோரிடத்திலும் உன்னை கவனமாக இருக்கச் சொல்வதற்கு என்ன காரணம்? நீ கவனமாக இருந்தால் இந்த வாழ்க்கையில் பொதுவாகவே யாரிடத்திலும் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இருந்தால், இவர்கள் எதை செய்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் இருந்தால் வருகின்ற துன்பங்கள் எதுவும் உன்னை எதுவும் செய்து விடாது. ஆனால் நாம் ஒருவரிடத்தில் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கும் பொழுதும், அவர்களிடத்தில் அதிகமான நம்பிக்கை வைக்கும் பொழுதும் அவர்கள் செய்கின்ற துரோகத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை அல்லவா? அவர்கள் செய்கின்ற துரோகம் நமக்கு மிகுந்த மனவேதனையை கொடுக்கிறதல்லவா? அதனால்தான் உன் அப்பன் இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கான பல நல்ல மாற்றங்களையும் பல அதிசயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றது. எல்லா நிலையிலும் ஏதாவது ஒன்றை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய் அல்லவா? உன்னோடு உன் அப்பன் நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டிருந்தாலும் அதனை தவிர்க்காமல் உனக்காக நான் பெற்று தருகிறேன். இந்த நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கை எதை கொடுக்கிறதோ அதையெல்லாம் எண்ணி நீ கலக்கம் கொண்டு நிற்காதே. உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் உன்னோடு வருகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் உனக்கு எல்லா விஷயங்களிலும் சரியான புரிதலை தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஏமாற்றங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று நான் புரிய வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனாலும் நீ இந்த ஒரு குடும்பத்திடம் மட்டும் எதற்காக மீண்டும் மீண்டும் போய் சிக்குகிறாய் என்பதுதான் இந்த கருப்பனுக்கே ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது.
இதுவரையிலும் இவர்கள் உனக்கு வாழ்க்கையில் எந்த நன்மைகளையும் செய்தது கிடையாது. நீ செய்கின்ற பல நல்ல விஷயங்களை இடையில் புகுந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். நீ எந்த நல்லதையும் இந்த வாழ்க்கையில் செய்துவிடக் கூடாது என்பதற்காக உனக்கு பல சூழ்ச்சிகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள். நீ அடைய நினைத்த ஒரு வாழ்க்கையை கூட உனக்கு கிடைக்க விடாமல் தட்டி பறித்தவர்கள்தான் இவர்கள். நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையில் யாராவது சொல்லி இருக்கிறார்களா என்று சற்று சிந்தித்துப் பார். அது என்ன வார்த்தை தெரியுமா? இப்படி ஒரு வாழ்க்கையை இவர்கள் ஆசைப்படுகிறார்கள். இவர்கள் ஆசைப்படுகிற இந்த வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை. இந்த வாழ்க்கையை இவர்களுக்கு கொடுப்பதற்கு இவர்கள் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன? இவர்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் அதை பற்றி எந்த கவலையும் வேண்டாம். இவர்கள் அடம்பிடிக்கிறார்கள் என்பதற்காக இவர்கள் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டாம் என்று இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இது போன்ற ஒரு வார்த்தையை யார் உன் வீட்டில் பேசியிருக்கிறார்கள் என்று சற்று சிந்தித்து பார். உன்னுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற ஒருவர், உன்னுடைய வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒருவர் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார். இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களும் பல சோதனைகளும் உனக்கு வந்திருக்கின்றது. பல துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்து நீ விரும்பிய ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்காமலேயே போனதற்கு இவர்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ இடர்கள், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ சோதனைகள் என்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து கொடுத்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு காரணமாக இருந்திட்ட இந்த ஒரு குடும்பத்தை நீ தேடிச் செல்வதுதான் இந்த கருப்பனுக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுக்கிறது. ஒரு தவறோ அல்லது ஒரு கஷ்டமோ யாராவது ஒருவர் உனக்கு செய்தால் அந்த நிமிடம் மட்டும்தான் அது உனக்கு நினைவிருக்கிறது. ஒரு நாள், இரண்டு நாள் வேண்டுமானால் அந்த விஷயம் உன்னுடைய மனதை காயப்படுத்துகிறது. அதன் பிறகு நீ எல்லாவற்றையும் மறந்து விடுகின்றாய். அதன் பிறகு ஒன்றும் நடக்காதது போல மீண்டும் இவர்களோடு நீ நல்லபடியாக வாழத் தொடங்கி விடுகின்றாய். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனையும் நீ சற்று புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற காரியங்களை எல்லாம் நீ உணர்ந்து விட முடியாமல் தவித்து நிற்கும் பொழுது இவர்கள் செய்கின்ற பல விஷயங்களை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுகின்றது.
உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு உனக்கு சரியானபடி விளக்கங்கள் கிடைக்காமல் போய்விடுகின்றது. இதனால் தான் என்னவோ என் குழந்தை அதிக மன குழப்பத்தோடு எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். நாம் எதற்காக ஒருவரை பகைக்க வேண்டும்? அவர்கள் நமக்கு கெடுதலையே செய்துவிட்டு போகட்டுமே, நாம் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ய வேண்டாம் என்று என் குழந்தை யோசிக்கிறாய். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் நாம் யாரோடு பழக வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்திருந்தோமானால் என்றோ இந்த வாழ்க்கை இந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு சரியாக புரிய வைத்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை இந்த மனிதர்களை உனக்கு அடையாளப்படுத்தி இருக்கும். நீ இவர்களுக்கு நல்லது செய்வதனாலும் தேவையில்லாத விஷயங்களை இவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதனாலும் மேலும் மேலும் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த இன்னல்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை தேடி வருகின்ற நேரம் உன் அப்பன் கருப்பனுக்கு உன் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற கவனம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தருவது போன்ற ஒரு கஷ்டங்கள் எப்பொழுதுமே உன்னை தெளிவுபடுத்துவதற்காக மட்டும்தான். கருப்பனும் நம்மை வேதனைப்படுத்துகிறாரே என்று நீ நினைக்கக்கூடாது. அப்பன் கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுப்பதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய மாற்றங்களை எல்லாம் நாம் சரியாக தெரிந்து புரிந்து கொண்டோமானால் நம்மை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற ஒட்டு மொத்தத்தையும் நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நமக்கு நல்லதை செய்ய இவர்களுக்கு மனதில்லை. நம் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தால் பொறாமைகள் இவர்களுக்குள் அதிகமாக வந்து விடுகின்றது. பொறாமை எண்ணங்கள் கொண்ட இந்த மனிதர்களை நாம் இப்படியே விட்டுவிட முடியுமா என்ன? இந்த நிலையை எல்லாம் நிச்சயமாக கடந்து நாம் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் நமக்குள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் கவனமாக எடுத்துச் செல்ல வேண்டும். நம்மை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் தெளிவாக நிறைவாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். மனமுருகி இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியாக உணரும் பொழுது நிச்சயமாக யாருடைய பழக்கம் நமக்கு இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் நன்மைகளை கொடுத்தது, யாருடைய தொடர்பு நமக்கு வேதனைகளை கொடுத்தது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த கருப்பனுக்கு உன்னுடைய வாழ்க்கையின் மீது இருக்கின்ற எல்லா அக்கறைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நிலை தடுமாறி நீ நின்ற பொழுதெல்லாம் கை கொடுத்தவர்களை மறந்து விட்டாய். வாழ்க்கையில் வசதிகளும் வாய்ப்புகளும் வந்ததும் அந்த நேரத்தில் நம்முடைய தகுதிக்கு ஏற்றாற் போல யார் நம்மோடு பழகக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறார்களோ அவர்களோடுதான் பழக வேண்டும் என்ற எண்ணம் வந்து விடுகின்றது. இது போன்ற நேரங்களில் எல்லாம் நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிறைவானதாகவும் மனமகிழ்ச்சியோடும் இருப்பதாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இந்த கருப்பன் நான் வந்துவிட்ட இந்த நேரம் இனி எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனிடத்திலிருந்து ஒரு விஷயம் ஒருவரை பற்றி உனக்கு தெரிய வருகிறது என்றால் அதை நீ விளையாட்டாக கடந்து விடாதே. என்று ஒருவர் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுப்பதை விட நீ இல்லாமல் போவதே நல்லது என்று சொன்னார்களோ அந்த இடத்தில் நீ புரிந்து கொள், இவர்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் அழிக்க நினைத்தவர்கள் என்று. இவர்களின் மனதிற்குள் எப்பொழுதும் உன் மீது நல்ல எண்ணங்கள் இல்லை என்று வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த இவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு பல சோதனைகளை துன்பத்தை கொடுத்தவர்கள் என்று. இவர்களின் குடும்பத்தோடு மீண்டும் சகவாசத்தை நீ வைத்துக் கொள்கிறாயானால் நிச்சயமாக என் குழந்தை, இதைவிட ஒரு மோசமான விஷயம் வேறெதுவும் கிடையாது. இதைவிட ஒரு மோசமான செயல் இந்த உலகத்தில் வேறெதுவும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு ஒரு செயலை செய்யும் பொழுது இதையெல்லாம் எந்த நேரமும் என் குழந்தை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதொரு மனநிலையோடும் நல்லதொரு மனப்பக்குவத்தோடும் என் பிள்ளை எல்லா விஷயங்களிலும் உனக்கான பேரதிசயத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நம்மை சுற்றி இருக்கின்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை விட்டு விலக வேண்டும். ஆபத்தில் இவர்கள் நமக்கு செய்த துரோகத்தை நீ மறந்து விட்டாயா என்ன? எந்த நிலையில் உன்னை இவர்கள் மற்றவர்கள் மத்தியில் அவமானப்படுத்தினார்கள் என்பதனை மறந்து விட்டாயா என்ன? இனிமேலும் எதையும் நினைத்து வருந்தாதே.
இந்த சூழ்நிலையை எல்லாம் உணர்ந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை அடைந்துவிட தயாராக இரு. என்றும் இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் சரியாக உனக்கு நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கு சுற்றி இருக்கின்ற தீமைகளை உணர்த்துவதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பாதி பிரச்சனைகளுக்கு இவைகள்தான் காரணமாக இருக்கின்றது. உன்னை சூழ்ந்து வருகின்ற பல துன்பங்களுக்கு இவைகள்தான் முழுமையான காரணமாக இருக்கின்றது. அதனால் இன்றே என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை உண்மைகளுக்கும் நீ தீர்வினை கண்டுபிடித்து விடு. மீண்டும் மீண்டும் இந்த குடும்பத்தோடு உன்னுடைய தொடர்பை நீ வளர்த்து கொள்ளாதே. இன்னமும் அவர்களின் மனதிற்குள் உன்னுடைய நிலை மாறினாலும் உன்னை பற்றிய எண்ணங்கள் கெடுதலாகத்தான் இருக்கின்றது. வெளியில் நடிக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த நிலையை மாற்றி உன் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்து உனக்கான நம்பிக்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. சரியானதொரு வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது இதையெல்லாம் நீ நிலையாக எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் கொடுக்க தயாராகிவிட்டது. இனி எந்த நேரத்திலும் நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் உனக்கு நல்லதொரு மாற்றத்தையும் அதிசயத்தையும் நடத்த வேண்டி வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். கருப்பனின் ஆசிகளோடு உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை இந்த வாழ்க்கையில் நான் நடத்தப் போகிறேன் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அப்பன் செய்யக்கூடிய எல்லாமுமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வரட்டும். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை இவையெல்லாம் என்னாலும் உனக்கு கொடுக்கட்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.